வணக்கம். நாங்கள் இன்று நானும் வருவேன் என்ற கதையை வாசிப்போம். நான் கடைக்குப் போகிறேன் என்று அம்மா சொன்னாள். நானும் வருகிறேன் அம்மா என்று மகன் சொன்னான். பயணச்சீட்டை நான் தான் வாங்குவேன் என்று மகன் அழுதான். சரி சின்னு, வரிசையில் நில் என்று அம்மா சொன்னாள். வரிசையில் தான் நிற்க வேண்டுமா அம்மா என்று சின்னு கேட்டான். அதற்கு அம்மா, ஆமாம் செல்லம், அப்பொழுதுதான் இடித்துக் கொள்ளாமல் விரைவாகச் செல்ல முடியும் என்று அம்மா சொன்னாள். வண்டி நின்ற பின் இறங்கலாம் என்று அம்மா சொன்னாள். சரி அம்மா என்று சின்னு சொன்னான். அம்மா, எனக்கு பழம் வேண்டும் என்று சின்னு சொன்னான். அதற்கு வாங்கலாம், இருபுறமும் பார்த்த பின் சாலையை கடக்க வேண்டும் என்று அம்மா சொன்னாள். இப்பவே சாப்பிடுவேன் என்று சின்னு சொன்னான். அதற்கு அம்மா, கழுவிவிட்டு சாப்பிடு என்று சொன்னாள். குப்பையை தொட்டியில் போடு என்று அம்மா சொன்னாள். அதற்கு சின்னு, அதோ அங்கே இருக்கிறது, போட்டு விடுகிறேன் என்றான். அம்மா, நீங்க இப்ப என்ன சொல்லுவீங்கன்னு நான் சொல்லட்டுமா என்று சின்னு கேட்டான். சின்னுவுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.